இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
தலித்துகள் என்று சொன்னாலே அவங்க தலித்து மக்களுடைய உரிமை கேட்க போனாலே உடனே மற்றவங்க முத்திர குத்துறது ரவுடி, இன்னொன்று கட்ட பஞ்சாயத்து. இது இயல்பு தான். அதை மாதிரி தான் எல்லாமே நடக்குது. சாதாரணமாக ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையனே வந்து சக மாணவர்கள், அதாவது ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் கத்தி எடுத்துன்னு வந்து வெட்டுற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து அந்த சாதி வெறி வந்து ஊட்டிடுறாங்க. வளர வளர அவன் எவ்வளோ பெரிய வன்முறையிலார மாறுவான் பாருங்க. அது அவங்களுக்கு கேட்டாக்கா அது வந்து அவங்க ஒரு ப்ரிஸ்டேஜ் மாதிரி அதை நினச்சிக்கிறாங்க. நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், நீங்கள் வந்து எங்களை கேட்க முடியாது, கேட்கவும் கூடாது, இதுதான் வந்து அராஜகன்றது. இப்போ கட்சி தலைமை ஏன் இவங்கெல்லாம் கூப்பிட்டு கண்டிக்க மாட்றாங்க? அந்த வருத்தம் தான். ஏன்னா தொடர்ந்து வந்து இந்த மக்களை வந்து ஒரு நீதிபதியாக இருந்தால் கூட அதில் நாங்கள் போட்ட பிச்சைன்றது, கண்ட நாயெல்லாம் வந்து இப்போ பிஏ பட்டம் வா வாங்குதுன்னு சொல்கிறது, இப்போ கண்ட நாயெல்லாம் நாய்ங்களாம் வந்து பிஏ பட்டம் வாங்குதுனாக்கா அப்போ எந்த அளவுக்கு தரம் கெட்டு போயிருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து திமுக தலைமை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. கட்டமைப்புன்றது வந்து இன்னும் அதிகமாக இருக்கணும். இரும்புகாரம் கொண்டு காவல்துறை ஒடுக்கினால் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் தமிழக அளவில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே தாண்டி முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கிறது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை வழக்கு. இந்த வழக்கு குறித்து நீங்களும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கீங்க. இருந்தாலும் இந்த வழக்கில் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் இந்த வேகம் போதுமா?
அதாவது அப்படியே சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் எதிர்பாராத நிகழ்வுலாம் நடந்திருக்கு. அதாவது இவங்களுக்கெல்லாம் அதில் தொடர்பு இருக்குமா அப்படின்னு நினச்சிருந்தவங்களாம் இப்போ அவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குதுன்னு இப்போ காவல்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது புதிய கமிஷனர், சென்னையினுடைய புதிய கமிஷனர் ரொம்ப ஸ்பீடாக வேலை பார்க்குறாரு. விசாரணையும் ரொம்ப ஆழமாக போகுது விசாரணை. இதனால் வந்து கமிஷனர் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் கண்டிப்பாக உண்மையான குற்றவாளிங்களை இன்னும் எத்தனை பேர்லாம் இதில் ஈடுபட்டிருக்காங்க, உண்மையான குற்றவாளிங்க யார், இதெல்லாம் கண்டுபிடிச்சாக்கா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எல்லாருடைய விருப்பமும் எல்லாருமும் அதுதான் சொல்கிறாங்க, கேட்குறாங்க.
அந்த உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு சைட்லேருந்து அழுத்தம் கொடுக்குறோம். அந்த உண்மையான குற்றவாளிகள் அரசியலில் இருக்காங்களா, அரசியலினுடைய தலையீடு இதில் இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது சார்.
இல்லை, அது விசாரணை தானே தெரியும், காவல்துறை தானே கண்டுபிடிக்கணும் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
இப்போ அதாவது வேறு யாராவது சொல்லி இவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அதை அவங்க சொல்லித்தானே ஆகணும், விசாரணையில் சொல்லி தானே ஆகணும். அதனால் அப்போ யாராக இருந்தாலும் தெரிஞ்சிடும். இந்த அரசியலில் சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த விசாரணையில் தெரிய வரும். அப்படி சப்போஸ் எதுவுமே தெரிய வராது, அப்படியே முடங்கிடுச்சுன்னு சொன்னாக்கா அப்போது நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை கேட்போம்.
இப்போது இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட கைது செய்யப்பட்ட சில பேர் சில கட்சிகளில் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா அதிமுக, பாஜக, தமாக, திமுகவிலையும் இருக்காங்க. மீதி மூன்று கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நீக்கம் செஞ்சுருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க அவங்க கட்சி சார்பாக. ஆனால் திமுகவிலிருந்து எந்த விதமான ஒரு பதிலும் கருத்தும் தற்போது வரைக்குமே தெரிவிக்கப்படலை இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக இப்பன்றதில் எல்லா விஷயத்துலையுமே திமுககாரங்க யார் என்ன தப்பு செஞ்சாலும் அவங்க தலைமை வந்து அதை பெருசாக கண்டுக்கிற மாதிரி தெரியல. அது அல அலட்சியமாக தான் இருக்கிறாங்க. இதுதான் வந்து அவங்க பேரில் இருக்கிற ஒரு கெட்ட பேர். மக்கள் அவங்கள கண்டிப்பாக வேறு மாதிரி தான் நினைப்பாங்க. ஒருவேளை இவங்களே கூட தூண்டி விட்றாங்களான்ற மாதிரி கூட நினைப்பாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க கட்சி சார்ந்தவங்க, அவங்களுக்கும் அந்த ச சம்மந்தம் காவல்துறை சம்மந்தம் இருக்குதுன்னு சொன்ன பிறகு அவங்க கட்சி விட்டு வெளியே எடுக்கிறாங்க. அதுமாரி திமுக இதில் எத்தனை பேர் அந்த கட்சிக்காரங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து வெளியே எடுத்துருக்கணும், எடுக்கலை. அப்படின்னாக்கா அவங்களுக்கெல்லாம் கட்சி நான் சப்போர்ட் பண்ணுதா அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் நினைக்கிறாங்க. அது கண்டிப்பாக வந்து அது வருத்தமாக தான் இருக்குது.
இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் எதற்காக இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்க போகிறேன் அப்படின்னா, நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே நிறைய விஷயங்கள் இந்த வழக்கில் உன்னிப்பாக கவனித்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது உடனடியாக அவருடைய படுகொலை நிகழ்ந்து அடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு ரவுடி, ரவுடிசத்தினுடைய தலைவர் அப்படிங்கிற மாதிரியான பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டது. நீங்கள் உங்களுக்கு அடிப்படை தொண்டர் மனநிலையிலிருந்தே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதெல்லாம் ஏற்கத்தக்கதா?
இல்லை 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 நான் நானும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு எந்த சம்பவமும் அவர் அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரியான அவருக்கு எந்த காவல் நிலையத்திலும் அவர் பேர் வந்து அந்த மாதிரியான வழக்கு இல்லை. அதுதான் சொல்கிறோம், தலித்துகள் என்று சொன்னாலே அவங்க தலித்து மக்களுடைய உரிமை கேட்க போனாலே உடனே மற்றவங்க முத்திரை குத்துறது ரவுடி, இன்னொன்று கட்ட பஞ்சாயத்து. இது இயல்பு தான். அதை மாதிரி தான் எல்லாமே நடக்குது.
அது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சாதாரணமாக அதாவது அடிமட்டத்துலேருந்து தான் ஆரம்பிக்கும். அதாவது சாதாரண மாற்று கட்சியோ இல்லை மாற்று சமூகத்தில் இருந்தோ அது அதுதான் வந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து மற்ற அரசியல்வாதிங்கோ இல்லை அதிகாரிங்க உள்பட அவங்க அப்படிதான்ற மாதிரியான ஒரு அவப்பெயர் வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போது அனாவசியமாக எதுலேயும் தலையிட மாட்டாங்க.
ஏதாவது இந்த த பட்டியலின மக்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புன்னு வரும்போது அதை போய் நம்ம போய் கேட்க போனோம்னா அவங்க எல்லாம் வந்து அவங்க கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க விருப்பத்துக்கு நாங்கள் எப்படி வேணாலும் பண்ணுவோம், யாரும் கேட்கக்கூடாதுன்னு. அப்போ யாரும் கேட்கக்கூடாதுன்னு எப்படி அப்போது அதை கேட்க போனோம்னாக்கா நீங்கன்னா ரவுடியா, கட்ட பஞ்சாயத்தா, இப்படி தான் சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்க.
நீங்கள் குறிப்பிட்டது போலவே பட்டியலினத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட அநீதிகள் தொடர்ந்து இழைக்கப்படுறது நம்ம செய்திகளில் பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக திருநெல்வேலியாக இருக்கட்டும், வேங்கை வயலாக இருக்கட்டும், இப்போது நடந்திருக்கக்கூடிய இந்த படுகொலையாக இருக்கட்டும், இது எல்லாமே பெரிய விஷயங்கள் ஆகும்போது ஒரு பார்வைக்கு, பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வரப்படுது. இது இல்லாமல் நிறைய அநீதிகள் நடக்குது இல்லையா? அதற்கான நியாயம் எப்போ கிடைக்கும்?
தெரிய வர தெரிய வர செய்திகளை விஷயத்தை வந்து அதுக்குண்டான அதிகாரிங்களையோ இல்லை சின்ன அளவில் இருக்கிற அரசியல்வாதிகளோட பார்த்து அந்த பிரச்சனையை சரி பண்ணுறோம். பெரிய அளவில் வரும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போது நீதிமன்றத்தை தான் நாங்கள் நாடணும். அப்போ நீதிமன்றத்துக்கு போகும்போது எங்களுக்கு அந்த நீதிமன்றத்தில் எந்த நீதியும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா இப்போ இந்த சம்பவத்தை சொன்ன மாதிரி புதுக்கோட்டையில் இருக்கிற வேங்க வயலில் குடிக்கிற தண்ணியில் வந்து மலத்தை கலக்கிறான். கடைசி என்ன சொல்கிறாங்கனாக்கா, யாரெல்லாம் அந்த தண்ணி குடிச்சிருப்பாங்களோ அவங்களே கூப்பிட்டு காவல்துறை வந்து அங்கே மிரட்டுறாங்க. இல்லை இந்த இது வந்து நீங்கள் செஞ்சதா இந்த குற்றத்தை ஒப்பு ஒத்துக்குங்க அப்படின்றாங்க. செய்த குற்றத்தை எப்படி ஒத்துப்பான்? அப்போ மலத்தை அவனே போட்டுட்டு அவனுக்கு தெரிஞ்சு அவனே அந்த தண்ணியை குடிப்பானா? அதை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்றாங்க அன்றைக்கி. அப்போ தான் நாங்கள் வந்து அந்த மாவட்ட எஸ்பிக்கிட்டேயும் கலெக்டர்கிட்டலாம் நாங்கள் பேசினோம். பேசினதுக்கு அதுக்கப்புறமா தான் அந்த பிரச்சனை அன்றைக்கி கொஞ்சம் சால்வ் ஆச்சு. இதுமாரி தொடர்ந்து வேறு யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அந்த தப்பை இவங்க பேர்லேயே திருப்பி விட்றது, இவங்க தான் செஞ்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி அதுதான் நடக்குது. அதை அது உண்மையே வந்து அது வந்து எங்களுக்கு வருத்தம் தான். அந்த விஷயம் மட்டும் கிடையாது, நிறைய விஷயம் நிறைய இடத்துல வந்து அதாவது சிறுநீர் வாயில் போகிறது, அவங்கள ரொம்ப எந்த அளவுக்குலாம் கொடுமைப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவங்கள வன்கொடுமை அந்த அளவுக்கு அவங்க ஒவ்வொரு மாவட்டமாக குறிப்பாக வந்து சாதாரணமாக ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையனே வந்து சக மாணவர்கள், அதாவது ஆதிக்க ச சாதியை சார்ந்தவர்கள் கத்தி எடுத்துன்னு வந்து வெட்டுற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து அந்த சாதி வெறி வந்து ஊட்டிடுறாங்க. அப்போ வளர வளர அவன் எவ்வளோ பெரிய வன்முறையாளராக மாறுவான் பாருங்க. அதனால் படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அதெல்லாம் சொல்லித்தராமல் எல்லாருமே நல்லா படிக்கணும். அது யாராக இருந்தாலும் எல்லோரும் முதல்ல நல்லா படிக்கணும். படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி யாரும் சொல்ல மாட்டுறாங்க. அது அவங்களுக்கு கேட்டாக்கா அது வந்து அவங்க ஒரு ப்ரிஸ்டேஜ் மாதிரி அதை நினச்சிக்கிறாங்க. இது வந்து குழந்தைங்களுடைய வாழ்க்கை வீணாக போகிறது வந்து எந்த பெற்றோரும் ஏற்றுக்கூடாது. ஆனால் ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க அதை ஆரம்பத்திலே அதை ஊட்டி விடுறதுனால குழந்தைங்களுடைய எதிர்காலம் தான் அதை பாழ போவோம். அது எந்த குழந்தைங்களாக இருந்தாலும் அதனால் அதெல்லாம் உண்மையாகவே எங்களுக்கு மன வருத்தம் தான். அது அந்த பிரச்சனை தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து எல்லா இடத்துலையும் எல்லா நிலையிலும் அது மாறி மாறி வருது. கடைசியாக வந்து கொலையில் வந்து முடியுது. இது உண்மையாகவே எங்களுக்கு வந்து எவ்வளோ பெரியான ஒரு இழுக்கு, ஒரு அசிங்கம். எங்களை எந்த அளவுக்கு அவங்க வந்து கேவலமாக நடத்துகிறாங்க. இன்னும் கூட வந்து இந்த மக்கள் வந்து அடிமை தான் இருக்கணும், படிச்சிருந்தாலும் அல்லது ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருந்தாலும் மற்றவங்களுக்கு அடிமை தான் இருக்கணும், அவங்களுக்கு கை கட்டி தான் நிற்கணும் அப்படின்ற ஒரு அந்த சாகுபாடு தான் இன்னும் கூட அது க தலை தூக்கி நிற்கிது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய த ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக வளர்ந்து ஒரு வழக்கறிஞராக இருந்து பல்வேறுபட்ட மக்களுக்கு வந்து நம்முடைய சமூக சேவையினால் வந்து மக்களை இவ்வளோ தூரம் சம்பாதிச்சு வச்சுக்கிறதையே வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறாங்கன்னாக்கா மற்றவங்களாம் எப்படி பாருங்கள், சாதாரண மக்கள்லாம் எப்படி, அவங்களுடைய நிலைமைகள் என்ன, வெளியே தெரிகிற விஷயங்க தெரியுது, தெரியாத விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ நடக்குது. அப்போ இதெல்லாம் யார் நாங்கள் வந்து குறை சொல்ல முடியும்? அரசாங்கம் சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும், திமுக அரசாங்கன்றது மட்டும் கிடையாது, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இது போல் நடக்கிற செயலுக்கு வந்து நேரடியாக வந்து அரசாங்கத்தை தான் குறை சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் சரியான காவலர்களை போடணும், இல்லை சரியான வந்து உளவுத்துறையை சரியாக வேலை செய்கிறாங்களா, கரெக்டாக இருக்காங்களான்னு பார்க்கணும். இந்த மாதிரியான உளவுத்துறையில் வந்து சரியாக அவங்களுக்கு வந்து செய்தி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கலவரங்கள் நடக்கிறதுக்கோ இந்த மாதிரியான ஒரு படுகொலைகள் நடக்கிறதுக்கோ காரணமாக இருந்திருக்காது. உளவுத்துறை வந்து செயல் இருந்துச்சுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதே போல் வந்து இந்த மதுவும் அதே போல் மதுவினால் வருகின்ற கஞ்சா, இது ரெண்டுமே வந்து இப்போ புழக்கத்தில் அதிகமாகிடுச்சுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். அது எங்கேயோ வெளியிலேருந்து வருது, வெளியே வடக்கு வ வட மாவட்ட சாரி வடக்கு மாநிலங்களிலிருந்து வருதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது வந்து நம்ம எல்லையிலே அதை கட்டுப்படுத்தணும். சோதனை செஞ்சு எந்த வழியிலையும் வராத அளவுக்கு அதை கட்டுப்படுத்தணும். ஏன்னா இவன் போதை ஏறிச்சன்னா தான் பாலியல் வன்கொடுமை பண்ணுறான், போதை ஏறினா தான் கலாட்டா பண்ண நினைக்கிறான், போதை ஏறினா தான் இந்த மாதிரியான ரவுடிசம் பண்ணுறான், யாராவது கொலை வெட்டணும் கொலை பண்ணணுன்ற மாதிரி நினைக்கிறான். அதனால் இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் அதையும் வந்து அந்த டைமிங்கை மாற்றுறதோ இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதோ வந்து இந்த அரசு வந்து முயற்சி எடுக்கணும்னு தான் எங்களுடைய வேண்டுகோள்.
திமுக அரசினுடைய இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் கேட்கறது, திமுக அரசினுடைய நடவடிக்கைகள் ஒரு பக்கம் துரிதமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீதான பிம்பத்தை நீங்கள் வேறு மாதிரியாக கட்டமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சிக்காரர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எதற்காக இந்த மாதிரி எதிர்மறையான நிலைப்பாட்டில் திமுக இருக்காங்க? ஒரு படுகொலை நடந்திருக்கு, அது யாராக இருந்தாலும் சாதாரண மனிதராக இருந்தாலும் அதில் நடவடிக்கை துரிதமாக எடுத்திருக்கணும். ஆனால் ஒரு மாநில கட்சி தலைவர் சைட்ல இருந்து விமர்சனங்கள் வரும்போது உங்களை போன்றவர்கள் கேள்வி கேட்கும்போது அவருக்கு எதிர்மறையான விமர்சனங்களை இவங்க முன்வைக்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அதுதான் சொல்கிறது, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அது பாதிக்கப்பட்டவங்களே வந்து மென்மேலும் வந்து அவங்கள புண்படுத்துகிற மாதிரி தான் அது. அப்போது நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், நீங்கள் வந்து எங்களை கேட்க முடியாது, கேட்கவும் கூடாது, இதுதான் வந்து அராஜகன்றது. அப்போ என்ன சொல்லுவாங்க நம்ம சட்டாம்பிள்ளைன்னு, அந்த மாதிரி சட்டாம்பிள்ளை வேலையெல்லாம் இவங்க செஞ்சாங்கன்னா எந்த விதத்தில் நியாயம் இது? அப்போ கட்சி தலைமை ஏன் இவங்கெல்லாம் கூப்பிட்டு கண்டிக்க மாட்றாங்க? அந்த வருத்தம் தான். ஏன்னா தொடர்ந்து வந்து இந்த மக்களை வந்து ஒரு நீதிபதியாக இருந்தால் கூட அதில் நாங்கள் போட்ட பிச்சைன்றது, கண்ட நாயெல்லாம் வந்து இப்போ பிஏ பட்டம் வா வாங்குதுன்னு சொல்கிறது, இப்போ கண்ட நாயெல்லாம் நாய்ங்களாம் வந்து பிஏ பட்டம் வாங்குதுனாக்கா அப்போ எந்த அளவுக்கு தரம் கெட்டு போயிருக்குது பாருங்கள். கல்வித்துறை தமிழ்நாட்டில் நாயெல்லாம் பட்டம் வாங்குதுனாக்கா அப்போ தரம் கெட்டு போச்சுன்னு தானே அர்த்தம். அப்போ கல்வி சரியில்லைன்னு தானே அர்த்தம். இந்த அளவுக்கு வந்து திமுக தலைமை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. கூப்பிட்டு கண்டிக்கிறதோ அந்த மாதிரி பேசக்கூடாது, சரி அதை வந்து ஏதோ தவறி பேசிட்டோம் அப்படின்னு அதை மன்னிப்பு கேட்குறதோ மாற்றி சொல்கிறதோ அதெல்லாம் அவங்களாண்ட இல்லை. இவங்களுக்கு வந்து அந்த ரவுடிசம் பண்ணுறது, அந்த இந்த மாதிரியான மரியாதை பேசுகிறது, நாங்கள் சொல்கிறதான்ற மாதிரி அந்த சட்டம்பள்ளி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால பொதுமக்கள் எவ்வளோ நாளைக்கு தான் பார்த்துன்னு இருப்பாங்க, வெறுப்பை தான் ஆவாங்க, அவங்க பேரில் காழ்ப்புணர்ச்சி தான் வரும்.
இந்த அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற உங்களை போன்றவர்கள் பார்த்தோம்னா தொடர்ந்து சொல்கிறது தலித் மக்களை மட்டும் ஒரு பக்கமாக ஒதுக்காதீங்க, அவங்களும் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான், எதற்காக அவங்கள தனியாக பார்க்குறீங்க அப்படின்னு தொடர்ந்து முன்வைக்கிறீங்க. ஆனால் திமுகவும் சரி அதிமுகவும் சரி இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் சொல்கிற விஷயங்களே எல்லா மக்களுக்குமான ஆட்சியை தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோன்னு. அப்போது இந்த அறுபது ஆண்டுகள்லையும் கொஞ்சம் கூட வெளியே வரலையா, இல்லை மேலே வரலையா?
அதாவது அட்லீஸ்ட் எங்களுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குறதுல ஒரு அஞ்சு சதவீதம் கொடுத்தா கூட ஓரளவுக்கு எங்கள் மக்கள் வந்து வெளியே வருவாங்க, மேலே வருவாங்க. அது கூட அவங்களுக்கு கிடைக்கலையே. இப்போ சென்னை சென்னை சுற்றுப்புற இருக்கிற மாவட்டங்கள்லாம் ஓரளவுக்கு ஒரு ரெண்டு சதவீதமாவது கிடைக்கும். ஆனால் மேற்கு மா மேற்கு மண்டலம், தெற்கு மண்டலம், அதாவது தென் மாவட்டங்கள்லாம் வந்து அது கூட கிடைக்காது. இன்னும் சொல்லப்போனால் சாதாரணமாக வந்து இந்த நூறு நாள் வேலை செய்கிறாங்க பாருங்கள் கிராமத்துங்களில், அந்த நூறு நாள் வேலை கூட வந்து ஒரு பட்டியலின மக்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறது கிடையாது. நிறைய மாவட்டத்துங்களில் தென் மாவட்ட சைடெலாம் வந்து அந்த வேலை கூட அவங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க. இன்னும் கூட வந்து அவங்க வந்து அவங்களுக்கு அடிமையாக இருந்து அந்த கூலி வேலை செய்யணும் அப்படி தான் இருக்கிறாங்களே தவிர, இது அரசாங்கம் கொடுக்குற அந்த வேலையை கூட அவங்க எதுவும் கொடுக்குறது கிடையாது. அரசாங்கத்தினுடைய சலுகைகள் அந்த மக்களுக்கு போய் சரியாக போய் சேர்றது கிடையாது. அது இடையில வேறு யாரோ வாங்கியிருக்கிறாங்க, அதாவது ஆதிக்க சக்திகள் அதை வாங்கிக்கிறாங்க. இப்படிலாம் இன்னும் இந்த நிலைமை இப்படி தான் இருக்குது. அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை.
இப்போ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் அரசியலுக்குள்ளே வரும்போது ஒரு குறிக்கோளோடு வந்திருப்போம், மக்களை ஒரு புரட்சிகரமான பயணத்தை நோக்கி கொண்டு போகணும், அவங்களுடைய வாழ்வு அமைப்பை சரியான முறையில் கொண்டு போய் விடணும், இளைஞர்களுக்கு நல்வழி காட்டணுன்றதெல்லாம் யோசிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இங்கே வரக்கூடிய அழுத்தங்கள், அரசியல் ரீதியான அழுத்தங்கள், இதை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? குறிப்பாக இந்த படுகொலை சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா சில தலைவர்களே அவங்க அந்த மாதிரி தான் உருவகப்படுத்துகிறாங்களே, பொது தலைவருன்றதை தாண்டி தனியான ஒரு சமூகத்துக்கான தலைவராக உருவகப்படுத்துகிறாங்க இல்லையா, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற சமூகத்துக்காக நம்ம பாடுபட்டாலும் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு தான் முதல்ல நாங்கள் குரல் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இவன் காலங்காலமாக வந்து இன்னும் அடிமையாக தான் இருக்கிறான். இன்னும் கூட அவன் கல்வியில் வர்ற முன்னேறல, பொருளாதார ரீதியாக முன்னேறல, இன்னும் கிராமத்துங்களில் குடிசை வீட்டில் தான் இருக்கிறான், இன்னும் அந்த கூலி வேலை தான் செய்கிறான். அந்த கூலி வேலை கூட கிடைக்காம எத்தனை நாள் பட்னியாக இருக்கிறான். அப்படி இப்படி இருக்கும்போது இந்த மக்கள் இவங்களுக்கு தான் நாங்கள் கொஞ்சம் அதிகமாக குரல் கொடுக்க வேண்டியதோ அவங்க செய்ய வேண்டியதோ இருக்கும் மற்றவங்களை விட. அதனால் முதல்ல வந்து கை தூக்கி விட வேண்டியது வந்து பள்ளத்தில் இருக்கிறவனை கை தூக்கி விட வந்து அதை பட்டியலின மக்கள் தான். இப்படி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால தான் வந்து நாங்கள் பொதுவாக இருந்தாலும் எங்களை அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்க அந்த அந்த ஜனத்தோடு அந்த மக்களோடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதில் எங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா நாங்கள் எங்கள் மக்களுக்காக தான் நாங்கள் அமைப்பு உருவாக்குறோம், எங்கள் மக்களுடைய வளர்ச்சிக்காக தான் நாங்கள் செயல்படுறோம். அவங்களுடைய அந்த தீண்டாமையிலிருந்தும் அந்த வறுமையிலிருந்தும் அவங்கள மீட்கிறதுக்காக தான் நாங்கள் போராடுறோம். அதுக்கு தான் நாங்கள் அமைப்பும் வச்சுருக்கிறோம். அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறது இல்லை.
நிறைய இளைஞர்கள் பார்த்தோம் அப்படின்னா வழக்கறிஞர்களாக இருக்க வழக்கறிஞர்களாக இருக்காங்க. நீங்கள் உருவாக்கிய இளைஞர்களும் சரி, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உருவாக்கிய இளைஞர்களும் சரி. ஆனால் இப்போ வழக்கறிஞர்கள் எல்லாருமே இப்போ குறிப்பாக இந்த படுகொலை சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா வழக்கறிஞர்கள் யாராவது ஒருத்தர் வந்து பைட்டு கொடுத்தாலே இவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுற வழக்கறிஞர், அதனால தான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரு, இவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, அவர் வெறும் எல்எல்பி தான் படிச்சிருக்காரு, சும்மா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இதை போட்டுட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான வாதங்கள் வருதுல்ல.
இல்லை, அதை அதுதான் சொல்கிறது, காழ்ப்புணர்ச்சியில் வேணுன்ட்டு வந்து காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறது.
இவ்வளோ நாள் ஏன் இந்த வாதங்கள் வரவே இல்லை?
இவங்களாம் வழக்கறிஞராக வந்துட்டாங்களே, இவங்களாம் ஓரளவுக்கு வளர்ந்து வராங்களேன்ற மாதிரியான ஒரு கெட்ட எண்ணத்தில் பேசுகிறது அது. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் படிச்சுட்டு வராங்க. அதுவும் குறிப்பாக வழக்கறிஞராக வராங்க. ஏன்னா இந்த வட மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கறிஞராக வரணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு உந்து சக்தியாக இருந்தது, ஊன்றுகோலாக இருந்தது எங்களுடைய தலைவர் இப்போ மூர்த்தியார் தான். அவர் தான் முதல்ல வழக்கறிஞராக இருந்து இந்த மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தாரு, சட்ட ரீதியாகவும் போராடினார். அதெல்லாம் வர்ற தம்பிங்களை அத்தனை பேருக்குமே வந்து நீ வந்து வழக்கறிஞருக்கு படி, நீ வழக்கறிஞராக உருவாவு, அப்போ தான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீ சட்ட ரீதியாக போராட முடியும், நீ சார்ந்திருக்கின்ற மக்களுக்கும் சட்ட ரீதியாக போராட முடியும். அதனால் நீங்கள் எல்லாருமே வழக்கறிஞரை படிங்கன்னு சொன்ன காரணம் தான் இன்றைக்கி அத்தனை பேருமே வழக்கறிஞராகவே படிச்சிருக்கிறாங்க. குறைஞ்சது இந்த அதாவது எங்கள் அமைப்பிலே வந்து ஒரு ஆயிரம் அட்வொகேட் இருப்பாங்க. இதுமாரி ஒவ்வொரு அமைப்புங்களையும் வந்து அட்வொகேட்டுங்க வந்து இருக்கிற தலித் இளைஞர்கள் வ வழக்கறிஞருக்கு படிச்சுட்டு இந்த மாதிரி அமைப்புங்களில் தான் இருக்கிறாங்க. அரசியல் கட்சியில் திமுக அதிமுகன்னு அரசியல் கட்சிகளில் இருக்கிறதை விட நூறு மடங்கு எங்களாண்ட தான் இருக்குது.
இந்த ஒரு விஷயத்தில் உங்ககிட்ட என்னோட இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, Armstrong அவர்களுடைய படுகொலைக்கு பிறகு சென்னையில் சட்டம் ஒழுங்கு ரொம்பவே சீர்கெட்டு போச்சு. வட சென்னையினாலே அங்கே இதுதான் நடக்குது, இப்படி தான் போயிட்டுருக்கு வட சென்னை, பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு மா மாநில தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இதுதான் நிலைமை, இப்படி தான் போயிட்டுருக்கு, அந்த அந்த இடத்துல அப்படி தான் நடக்கும், வட சென்னைனா இப்படி தான், சென்னைனா இப்படி தான் அப்படின்னு ஒரு பிம்பம் வருது. நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய மக்கள் வந்து நெகட்டிவாக சென்னை போர்ட்ரேட் பண்ணுறதை, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுற விஷயமா நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறது என்ன?
அதாவது எல்லா நாள்லையும் எல்லா நேரத்துலையும் இந்த இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதும் கிடையாது. அதான் இடையில இடையில எப்பாச்சும் ஒரு முறை வந்து ஏதாவது சம்பவங்கள் நடக்கும். ஆனால் இப்போ நடந்தது வந்து யாரும் எதிர்பார்க்காத நிலையில் நடந்தது. ஒரு ஒரு மாபெரும் தலைவராக இருந்தவரை படுகொலை பண்ணது யாரும் எதிர்பார்க்காதது. கொலை பண்ணுற அளவுக்கு போவாங்களா அப்படின்றும் யாரும் எதிர்பார்க்கல, நடந்துருது. இடையில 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 ஏதாவது நடந்தாலும் அது காவல்துறை சரியாக தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த கட்டமைப்புன்றது வந்து இன்னும் அதிகமாக இருக்கணும். இரும்புகாரம் கொண்டு காவல்துறை ஒடுக்கினால் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம் கண்டிப்பாக. அதனால் இதுக்கு வந்து நம்ம காவல்துறை தான் சொல்லணும்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.